அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல வரலட்சுமி விரதம் எந்த தேதியில வருதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வரலட்சுமி விரதம் இருக்கிறதுனால வளமான ஆரோக்கியம், நல்ல ஐஸ்வர்யம், செல்வ வளம் இவையெல்லாம் நிறைவா கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் அல்லாம தொழில்ல ஏற்படக்கூடிய முடக்கம், பணப்பிரச்சனைகள் உள்ளிட்ட அனைத்து பிரச்சனைகளும் சரியாகிறதோட மட்டுமல்லாம மன நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மன நிம்மதி கிடைத்து நம்முடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் அப்படிங்கிற தகவலையும் சொல்றாங்க. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடத்துல ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி, ஆடி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமி விரதம். மீண்டும் ஒரு முறை ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி, ஆடி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வரலட்சுமி விரதம். இந்த வரலட்சுமி விரதத்தை ஆண்களும் பெண்களும் கடைபிடிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா அன்பின் ஆன்மீகத்திற்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.